காரணம் என்ன, கொய்யா நிறைய ஃபைபர் இருக்கிறதாலையும் நிறைய தொடர்ந்து விழிப்புணர்வு வீடியோ நிறைய யூடியூப்ல வரதால இப்போ வந்து மக்கள் நிறைய கொய்யா விரும்பி எடுத்துக்கிறாங்க. காஷ்மீர் பேர் ஆப்பிள் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. வறட்சியான இடம் இருக்குது, தண்ணி கம்மியாக இருக்குன்னு ஒரு விவசாயிகள் நினைக்க டிஃப்ரெண்ட்டாக பண்ண தாராளமாக எடுத்து பண்ணலாம். அத்தி சொல்லவே தேவையில்ல, ஒரு ரத்த விருத்தி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு முதன்மையான ஒரு பொருள். பெரிய லெவலில் எப்பயுமே இன்வெஸ்ட் ஒரு பொருளில் பண்ணாதீங்க, நாலஞ்சு கலந்து பண்ணுங்க, தப்பு இல்லை. ஓகே, இது வந்து சப்போட்டாங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது வந்து அடுத்த சைஸ் செடி, கொஞ்சம் பெருசு, காய்கள் பூக்களோட நல்லா ஹெல்த்தியான plants நிறையா வந்திருக்கு. இதெல்லாம் தைவான் பிங்க்கு, தைவான் பிங்க் நிறைய பூக்களோட வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15 kg cover சொல்லுவோம். ஸோ இது வந்து நிறையா மக்கள் வந்து விரும்புகிறாங்க. இப்போ உணவு தேவைக்கெல்லாம் வந்து கொய்யா நிறையா நுகர்வு, காரணம் என்ன, கொய்யா நிறைய ஃபைபர் இருக்கிறதாலையும் நிறைய தொடர்ந்து விழிப்புணர்வு வீடியோ நிறைய யூடியூப்ல வரதால இப்போ வந்து மக்கள் நிறைய கொய்யா விரும்பி எடுத்துக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் வெரைட்டி தைவான் பிங்க், நல்லா 150 கிராம்லேருந்து 400 கிராம் வரைக்கும் காய் காய்க்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். சீட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக இன்டேக் பண்ணிடலாம் அந்த வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் வெரைட்டிங்க. இது சீமையிலன்னு சொல்லுவோம் தமிழை, காஷ்மீர் பேர் ஆப்பிள் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. வறட்சியான இடம் இருக்குது, தண்ணி கம்மியாக இருக்குன்னு ஒரு விவசாயிகள் நினைக்க டிஃப்ரெண்ட்டாக பண்ண தாராளமாக எடுத்து பண்ணலாம். அற்புதமான ஈல்டுங்க. அதாவது ஒரு செடி குறைஞ்சபட்சம் 100 கிலோ வரைக்கும் சாதாரணமாக காய்க்கும், குறைஞ்சபட்சம் சொல்கிறேன். அதை நல்லா வளர்ந்த ஒரு 3 வருஷம் செடிகள் சட சட சரியாக காய்க்குங்க. ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு 6 மாதம் ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் ஈல்டு விட்டாலே போதும், நல்லா காய்க்கும். இது வந்து ஒரு 15 ரூபா 20 ரூபான்னு நீங்கள் குறைஞ்சபட்சம் ரேட் கொடுத்தாலே ஒரு நல்ல வருமானம் இருக்குது. சராசரியாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு லட்சம், சில லட்சங்கள் விவசாயத்தில் நல்லா கேர் பண்ணி நல்லா வளர்த்தாலே சில லட்சங்கள் தான் வாய்ப்பு இருக்குது. பல லட்சம் இருந்த விவசாயம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் எதுவும் பெருசாக இல்லை. வீடியோ கேர சொல்லலாம். விவசாயத்தை சில லட்சங்கள் எடுத்தாலே பெரிய லாபம் தான். ஓகேங்களா? சில லட்சங்கள் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் அத்தி வகை. இதில் வந்து ஆப்கானிஸ்தான் அத்தி இருக்குது, காயோட வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏனக்காத அத்தின்னு சொல்லுவாங்க, பெரிய அத்தி, அதுவும் காயோட வந்திருக்கு. அதெல்லாம் வந்து இப்போ மக்கள் நல்லா விரும்புகிறாங்க. அத்தி சொல்லவே தேவையில்ல, ஒரு ரத்த விருத்தி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு முதன்மையான ஒரு பொருள். உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை செலுத்துறது ஒரு முதன்மையான ஒரு விஷயம். குழந்தை பேருக்கு ரொம்ப வந்து உதவுது. அதனால் அத்தி வந்து எல்லாம் விரும்புகிறாங்க. எல்லாம் நம்மகிட்ட அத்தி வந்து ஸ்பெஷாலிட்டி நிறையா வந்திருக்கு. ரெட்டு அத்தி வந்திருக்கு. பச்சை இலை மாதிரி அத்தி மாதிரி இருக்கும் பார்த்தா அது. பட் ஒரு exotic ஃப்ரூட். அது வந்து பார்த்தீங்கன்னா கிவின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ஃப்ளேவர் ஸ்ட்ராபெரி மாதிரி கிவி ரொம்ப ஃபேமஸ். ஒரு புளிப்பான பழம் தான், நல்லா மக்கள் விரும்புகிறாங்க அந்த பழத்தையும். அதுவும் நம்மளோட ஸ்டாக் நிறையா வந்திருக்கு. நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா ரெட் டைமண்ட் கொய்யா. ஸோ அதே வெரைட்டி தான் இது. ஒட்டுச்செடி பிளாக் டைமண்ட் கொய்யாங்க. அது வந்து பார்த்தா ரொம்ப ரேர். எப்படி ரெட் டைமண்டை விட ரொம்ப ரேரு.
ஒரு போன வருஷம்லாம் வந்து இந்த செடி வந்து 1000 ரூபாய்க்கு மேலாம் விற்றாங்க 2 வருஷத்துக்கு முன்னலாம். இப்போ ப்ரைஸ் குறைஞ்சி வந்திருக்கு. ஓகேங்களா? நல்லா ஹெல்த்தியான plants நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, பொதுவாக வந்து சிகப்பு ரக பழங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா லைகோபின்னு சொல்லுவாங்க, ஒரு காம்பவுண்ட் அதிகமாக இருக்கும். எப்படி நம்ம ப்ளூபெரியில் வந்து அந்த ஃபீனலான்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி காம்பவுண்ட். அது மாதிரி சிகப்பாக இருக்கிற ரக பீட்ரூட்டு, கேரட்டோ இல்லை சிகப்பு பலாலையோ வந்து இந்த லைகோபின்னு சொல்கிறது வந்து ஒரு anti ageing product compound. So சாப்பிட்றப்ப இளமையாக இருப்பாங்க, ரத்த சர்க்கிளை புத்துணர்ச்சி செய்யும், நிறைய வேலைகள் செய்யும். ஸோ அப்போ அந்த ரெட் டைமண்ட் கொய்யாவோட பிளாக் டைமண்ட் கொய்யா வந்து ரொம்ப சிறப்பு, சுவையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம பொதுவாக பீட்ரூட் கொய்யா கேள்விப்பட்டோம் இல்லையா? ஸோ அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதுவும் நல்ல கொய்யா தான், அந்த தவறு இல்லை, அதுவும் நம்ம ஸ்டாக் இருக்குது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட ஆசை இருக்குது. ஜப்பான் வெரைட்டிஸ். ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று கடன் தரும், ஒரு கடன் தரும். இதையும் நீங்கள் விவசாயம் பண்ணலாம். இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான விவசாயங்கள், நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவான விவசாயங்கள் நீங்கள் புதுமையாக பண்ணுறப்ப ஒரு குறிப்பிட்ட அளவு பண்ணுங்கள். ஒரு 50 செடியோ 100 செடியோ வைங்க, இல்லை 20 செடியோ வைங்க. அதில் ஒரு விழிப்புணர்வும் ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பல்காக பண்ணுங்கள். யாரோ ஒரு யூடியூப்பில் ஒரு விவசாயம் சொல்கிறாங்களோ, ஒரு இல்லை ஒரு நபர் சொல்கிறாங்களோ, அதை கேட்டுட்டு பெரிய லெவலில் எப்பயுமே இன்வெஸ்ட் ஒரு பொருளில் பண்ணாதீங்க. 4-5 கலந்து பண்ணுங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ட்ராகன் ஃப்ரூட்டு. ட்ராகன் ஃப்ரூட் நம்ம வந்து வீட்டு தேவைக்கு மட்டும் தான் வைக்கிறோம். இதை நம்ம பல்காக கொடுக்குற ஐடியாவில் இல்லை. எனக்கு வந்து இதில் ட்ராகனில் வந்து பெரிய உடன்பாடு. ஏன்னா ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை லாபம் சம்பாதிக்கணும் ஒரு ஏக்கருக்கு. அதனால் நான் ட்ராகன் வந்து பெருசாக வந்து நான் ப்ரமோட் பண்ணலை. அது வீட்டு தேவைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பழம், ரொம்ப சத்துக்கள் அடங்கிய ஒரு பழம். போனால் கள்ளிப்பழம், கள்ளிப்பழமே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. குறைவான நீரையும் காற்றையும் வச்சு உணவு சேகரிக்கிறதுல நல்லா வந்து அதில் ஆன்டி கேன்சர் சொல்கிறாங்க. ஸோ நம்மகிட்ட ட்ராகன் ஃப்ரூட் வந்து ரெடியாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டான ஒரு பழம், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் அந்த டேஸ்ட் பிடிக்காது. பட் நம்ம நிறைய ஸ்டாக் அதுவும் வந்திருக்கு. வீட்டு தேவைக்கு எடுத்துக்கலாம். 5ஓ 10ஓ 2ஓ 1. விவசாய தேவையை நம்ம பண்ணுற ஐடியா இல்லை. ஸோ நம்ம அடுத்து பாருங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் வெரைட்டிங்க. பலா நம்ம கிட்ட சொல்லவே இது நிறையா பலா இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஐட்டங்கள் எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ரெட்டு உங்களுக்கு பட்டிங் பிளான்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் ஸ்ட்ராங் கொஞ்சம் கம்மி ஓப்பனாக சொல்லலாம். ஏன்னா கிராஃப்டிங் பிளான்ட் வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும். உங்களுக்கு ஹார்டனிங் ஆனாலும் இதை மாதிரி சேர்ந்தாலும் பட்டிங் அளவு குவாலிட்டி வராது. பட் இதுவும் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். விலை கொஞ்சம் குறைவு, பெரிய பெரிய செடிகளாக இருக்குது. நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். ஈவியாக இருக்குது. இதில் ஒரு ரெட்டு ரெட்டு இருக்குது, அப்புறம் ஆல் டைம் இருக்குது, எல்லாமே நம்மகிட்ட கலந்து இருக்குது. நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பகவான் வெரைட்டிங்க மாதுளை. இதில் நம்மகிட்ட பெரிய செடி எது சின்ன செடி வந்திருக்கு. 2 பாய்ச்சி அங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம். இதோட ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு நல்ல ஈல்டிங், ஹை ஈல்டிங் வெரைட்டி, நல்லா பழம் ரொம்ப பெருசாக ரெட்டாக இருக்கும், ஃப்ளஷ். ஸோ அதான் அதில் விரும்புகிறாங்க எல்லாம் பகவான் வெரைட்டிஸ். நம்மளோட ஸ்டாக் வந்திருக்கு. இது நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இது விவசாய தேவைக்கும் பண்ணலாம். இது விவசாயம் நல்லா பண்ணலாம். நல்லா இன்றைக்கி மாதுளையோட நாக்பூர் தான் புது மாதுளைனாவே இந்தூர் நாக்பூர் சைடில் தான் நிறையா வரும். எக்ஸ்போர்ட் நிறையா. அது வந்து முதல் தர மாதுளைலாம் எக்ஸ்போர்ட் ஆகிடும். நம்ம மார்க்கெட்டில் போய் இரண்டாம் தர மாதுளை தான் மேக்ஸிமம் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணுறப்ப ஒரு தரமான பழத்தை நம்ம உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். விவசாயம் பண்ணலாம், அந்த தவறு இல்லை. விவசாயத்தை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியான பகுதிங்க, என்னால் போய் பார்க்கலாம், சரியாக போய் பார்க்கலாம் முடியாது, கேர் பண்ண முடியாது, மண்ணு சரியில்லாத மண் நினைக்கிறவங்களாம் ஒரு பெஸ்ட்டு வெரைட்டிங்க புளி. இன்னைக்கு தேதிக்கு வந்து நம்ம நிறையா வந்து சாலை விரிவாக்கம், அதாவது ஹைவேஸ் போடுறதால குறிப்பாக எங்கள் மாவட்டத்தில், அதாவது நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம மடப்பட்டு டு திருக்கோயிலூர் அந்த ரூட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை முழுக்க புளிய மரம் ஆக்கிரமிச்சிருந்த ஒரு காலத்தில் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து புளியோட தேவை அதிகமாக இருக்குது. இன்றைய தேவைக்கு பெரும்பாலும் புளி கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்து தான் வந்து தேவை இருக்குது. கொஞ்சம் அங்கே ஏதாவது கொஞ்சம் கிளைமேட் மாறினாலோ வேறு ஏதாவது ஆறினாலோ ரொம்ப டிமாண்ட் ஆகிடும் புளி. அதனால் புளிக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்குது. நம்ம வீட்டில் சாம்பார்லேருந்து ரசத்தெல்லாம் புளி இல்லாமல் சமைக்கிறது இல்லை, அதில் நம்ம நல்லா பழகிட்டோம். ஸோ அதனால் வந்து புளியை குறைக்கணும் உணவில். புளிய மரங்கள் ஒரு அற்புதமானது. இது வந்து நம்ம கிராஃப்டிங், அதை ஒட்டு போட செடிகள்ங்க. சீக்கிரமாக உங்களுக்கு ஈல்டு வரும். எல்லாம் வந்து ஒரு 6 அடி செடிகள் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் ஒரு 4 நாள் இருந்தாலும் கொஞ்சம் டல்லாக இருக்கானுங்க, வேற ஒன்றும் இல்லை. அழகாக நம்ம இதை கேர் பண்ணால் உங்களுக்கு ஒரு வருஷத்தில் ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். பட் நீங்கள் ஒரு வருஷத்தில் ஈல்டு எடுக்கக்கூடாது. 2 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மரம் பெருசாகும். மரம் பெருசாக கொடை பரப்புச்சுன்னா காய்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? வறட்சியில் கேர் பண்ணால் மழை நினைக்கிறவங்க நீங்கள் எத்தனை மரம் கண்டாலும் சரி, 1000 மரம் கண்டாலும் நம்ம வச்சு அறிவிச்சு தரோம். இதோட பெரிய சைஸும் இருக்குது. நான் பெரிய சைஸ் ஃபஸ்ட்டு கொண்டு வரல, ஏன்னா இது கொஞ்சம் சம்மர்ன்றதால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து எல்லாம் மட்டும் இருக்கணுன்றதால பெருசு நீங்கள் வேணாலும் ப்ரீ புக் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு இறக்கி நடவு நட்டு கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதெல்லாம் ஒயிட் நாவல். இன்றைக்கி தேதிக்கு ரொம்ப ட்ரெண்டாக ஜம்போ நாவல் ஒயிட் இருக்குது, பிளாக் ரெண்டுமே கலந்துருக்கு. லீஃபை பார்த்து லீஃப் ஒரே மாதிரி தான் பார்த்து நாங்கள் பிரித்து எடுக்கணும். எல்லாம் ஒன்றா வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டான பொருள் ரெண்டுமே. ஒயிட் நாவல் ரொம்ப ரொம்ப இனிப்பு அதிகம். பிளாக் நாவல் ரொம்ப சைஸ் நல்லாயிருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். ஓகேங்களா? மற்ற நாவல் கம்பேர் பண்ண நல்லா இனிப்பாக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மல்டான்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து சாத்துக்குடி நம்ம தமிழில் சொல்லுவோம், முசாமின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். ஒரு பெஸ்ட்டு வெரைட்டிங்க. இது வியட்நாம் மால்ட்டா தான். எல்லாம் ஸ்டெம்மு பாருங்கள், எல்லாம் பட்டிங் செடிகள். கீழே வந்து நாரத்தியில் பட் பண்ணுது. ஸோ அதனால் வந்து செடிகள் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். நம்பி வைக்கலாம். எல்லாமே ஒரு 4 அடி செடிகள் இருக்குது. இதிலே 1-2 பூ வந்துருக்கு. பட் நம்ம இதை பூவெல்லாம் கட் பண்ணி விட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நல்லா வளர விட்டு அதுக்கப்புறம் ஈல்டு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உணவு தேவையில் ஜூஸ் பர்பஸில் நான் நம்பர் 1 சாத்துக்குடி தான். எந்த நாளும் வந்து இதுக்கு டிமாண்ட் இருக்குது சாத்துக்குடிக்கு. ஒரு அற்புதமான ஒரு பழம் சிட்ரஸ் ஃபேமிலியிலே. ஸோ அதனால் வந்து யாருக்கெல்லாம் பெஸ்ட்டு சாத்துக்குடி வெரைட்டிஸ் வேணுமோ நீங்கள் இதை ஒரு ஊடு பயிராக பயிரலாம். ஒரு தென்னந்தோட்டத்துலையோ மாந்தோட்டத்துலையோ இடம் இருக்கலாம், ஊடு பயிராக பயிரலாம். அது இல்லாமல் தனியாக கேட்குற நபர்கள் 1 2 வீட்டுக்கு தேவை நம்ம கொடுக்க தயாராக இருக்கும். எல்லாமே நாரத்தியில் ஒட்டு கண்டதால் வந்து வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா ஹெல்த்தியான plants தான். ஓகே, இதை பார்க்குற நபர்களுக்கு நீங்கள் விவசாய தேவைக்கு நீங்கள் எவ்வளோ நாற்றுகள் கட்டினா முறை வச்சு தரோம். இல்லை உங்கள் சொந்த தேவைக்கு வேணாலும் சரி, 1 2 வேணாலும் சரி, நீங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் டிரான்ஸ்போர்ட் MSS டிரான்ஸ்போர்ட்டில் ப்ராப்பராக பேக் பண்ணி நினச்சிரும். விவசாய தேவைக்கான நம்ம வண்டி, நம்மளோட சொந்த வண்டி இருக்குது. நம்ம உங்கள் நிலத்தை கொண்டு வந்து வச்சு நட்டு கொடுத்து பராமரித்து கொடுக்க தயாராக இருக்கும். ஓகேங்களா? நீங்களே நடுற மாதிரினாலும் ப்ராப்பராக இங்கேருந்து கைட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தேவையான ஆலோசனை வழங்குவோம், இயற்கை இடுபொருள் வழங்குவோம். ஸோ தரமான ஒரு இயற்கை விவசாயம் நம்ம சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கும். நம்மளுடைய செடிகள் வேணாலும் சேவை வேணாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.